එයාලා එනවද වෙන්නේ හාමුදුරනේ දන්නේ නෑ.
දන්නේ නෑ කොහොමද?
පොඩ්ඩක් හිතන්න. අත මේ ටික සෙට් එක.
ඔව්.
ඒ භාෂාවෙන් හිටියොත් අපි
அன்பார்ந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாங்கள் இருப்பது ஓப்பநாயக்க பிரதேச சபை. இங்கே நாங்கள் வந்ததுக்கான காரணம், இங்கே அழகான ஒரு நூலகம் இருக்கின்றது. நூலகம் என்றால் நிறைய புத்தகங்கள் இருக்கின்றது படிப்பதற்கு. ஆனால் அதிகமாக நூலகங்களிலே சகோதர மொழியை சேர்ந்தவர்கள் தான் வருவார்கள் படிப்பதற்கு அதிகமாக. ஆனால் எல்லா நூலகங்களையும் தமிழ் புத்தகங்களும் இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலே புத்தகம் படிப்பதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இதிலே பாருங்கள், ஸ்ரீமத் பகவத்கீதை இருக்கின்றது. இங்கே நூலகத்திலே சகோதர மொழியை சேர்ந்த புத்தகங்களும் இருக்கின்றது, தமிழ் மொழியை சேர்ந்த புத்தகங்களும் இருக்கின்றது. இங்கே பாருங்கள், அழகான பகவத்கீதை முதல் கொண்டு இருக்கின்றது. பகவத்கீதை என்பது இந்துக்களுடைய புத்தகம். இங்கே பகவத்கீதை இருக்கின்றது. மிக அருமையான புத்தகங்கள் இருக்கின்றது இங்கே. ஆகையால் இந்த பிரதேசத்திலே உள்ளவர்கள் சபரகமு மாகாணத்திலே ரத்தினபுரையை தாண்டி வரும்போது ஓப்பநாயக்க என்கிற பிரதேச சபையின் ஊடாக
වැලිගොහර ප්‍රාදේශ සභාව.
இது வந்து வெலிகப்பல பிராதேச சபைக்கு சொந்தமான கட்டிடம். அப்பொழுது அன்பார்ந்த தமிழ் பேசும் உறவுகள் இங்கே வரலாம். பலாங்கொடையை சேர்ந்தவர்களும் வரலாம், இந்த பிரதேசத்திலே உள்ளவர்களும் வரலாம். டைம் கிடைக்கும் போது வந்து கலந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். இங்கே ஒரு புத்தகத்தை நான் பார்த்தேன், இந்து நாகரீகம். பாருங்கள், சிறப்பாக இருக்கின்றது இந்து நாகரீகம். இங்கே இந்துக்களும் வந்து படிக்கலாம். இங்கே இந்து நாகரீகம் என்ற இந்த புத்தகம் இருக்கின்றது. அருமையான புத்தகம் இது. வாழ்க்கையில நாங்களும் படித்திருக்கின்றோம். இந்த புத்தகங்களை பார்க்கும்போது இதுகளையும் காட்டுங்கள். அழகான புத்தகங்கள் இருக்கின்றது. சிவப்பதிகாரம் இருக்கின்றது இங்கே. මම එන්න ඕනේ මේ පොත කියවන්න. இங்கே சிவப்பதிகாரம் இருக்கின்றது. இங்கே சிவப்பதிகாரம். இந்த புத்தகங்கள் அருமையான புத்தகங்கள், வாழ்க்கையில படிக்க வேண்டிய புத்தகங்கள். මං හිතුවේ මේවා පවා තියෙයි කියලා. මේ වටිනා පොත්. ஆகையால் மாணவர்கள் கட்டாயம் பாடசாலை மாணவர்கள் வரலாம். இங்கே நல்ல நல்ல புத்தகங்கள் இருக்குது. அடிக்கடி புத்தகங்களை படிப்பதற்கு வரலாம். இங்க பாருங்கள், பாரதியார் விழிப்புணர்வு, பாரதியார் விஜய கட்டுரை இருக்கின்றது. பாரதியார் எவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். பாரதியாருடைய புத்தகம் இருக்கின்றது. இந்த நூலகத்துக்கு யாரு வேணாலும் வரலாம். மதங்கள் மொழிகள் அப்பால் பட்டு மதம் கடந்த மனிதநேயத்தோடு வரலாம். இங்கே அழகான புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள் இருக்கின்றது. சிங்கள புத்தகங்கள் இருக்கின்றது. சிறு பிள்ளைகளுக்கான தேவையான புத்தகங்கள் இருக்கின்றது.
மகாகவி பாரதியாருடைய கவிதை புத்தகம் இருக்கின்றது. பாருங்கள், சிறப்பாக இருக்கின்றது. இதெல்லாம் படிக்கலாம். மகாகவி பாரதியாருடைய அழகான புத்தகங்கள் இருக்கின்றது. வெலிகேபொல பிரதேச சபைக்கு சொந்தமான ஓப்பநாயக்க பிரதாச பிரதேச சபையிலே தான் இந்த நூலகம் இருக்கின்றது. எல்லாரும் வாருங்கள். வாழ்க்கையில ஒரு நொடியை ஒதுக்கி புத்தகங்கள் படிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு மீட்டிங் பாருங்க, சிறப்பான புத்தகங்கள். இது எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையான புத்தகங்கள் இருக்கின்றது. இங்கே இங்கே தேவையான புத்தகங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான புத்தகங்கள் இருக்கின்றது, பெரியோர்களுக்கு தேவையான புத்தகங்கள் இருக்கின்றது. சிவபூஜை செய்தால் பாருங்கள், எவ்வளவு அழகான சிறப்பான பூஜை. சிவபூஜை செய்தால் சிவரத்தினமாய் நிகழ்வாய். அழகான புத்தகம், இங்கே அழகான புத்தகம். මේ අපි ඉස්සර කියපු පොත් මේවා. ஆகையால் அன்பார்ந்த உறவுகளை கேட்டுக்கொள்கின்றோம், வாருங்கள், புத்தகம் படிங்கள். இந்த காணொலியை பார்த்துவிட்டு உங்களுக்கு பிடிச்ச கருத்துக்களை நீங்கள் எழுதலாம் என்பதை கூறிக்கொண்டு இந்த நூலகத்திற்கு வருகை தந்தால் உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக புத்தகங்கள் படிப்பதற்கு அதிகமாக முயற்சி செய்யுங்கள் என்று கூறி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.